ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாக்கிங் போகும்போது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துச்சு. அதாவது ஒரு தாத்தா வந்து எப்படி 75 வயசு இருக்கும் அவருக்கு, சைக்கிளை மிதிக்க முடியாமல் மிதித்து மெதுவாக ஓட்டி போயிட்டு இருந்தார். பாதி முதுகு வளைஞ்சிருச்சு, இப்படி தான் குனிஞ்சு தான் இருந்தார். என்ன தாத்தா வேலைக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம்ப்பா, வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. அதே நேரத்தில் என்னுடைய சூழ்நிலை நான் நினச்சி பார்த்தேன். ஆண்டவன் நம்மளை தனியாக விட்டாலும் சாப்பிட்றதுக்கு வருமானத்துக்கு மற்றவங்களை எதிர்பார்க்காம நம்மளும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து சாப்பிடணும்னு இல்லாமல் மாதம் மாதம் ஒரு வருமானத்தை நம்ம கொடுத்துருக்கோம் ஆண்டவன். அந்த அளவில் நம்ம கொடுத்து வச்சவங்க தான், நம்ம எவ்வளவோ மேலு அப்படின்ற முடிவுக்கு நான் வந்தேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் லோன்லியாக இருக்கேன், ஹஸ்பண்ட் இல்லை, இருந்த ஒரு பையனும் சென்னையில் இருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். இதை பார்த்துட்டு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டேன். அதனால் நம்ம கீழே இருக்கவங்கள பார்த்து நம்ம எப்பயுமே திருப்தி அடைஞ்சிட்டு போயிடணும். இது நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே.